விஜய் அவர்கள் முதல்ல தமிழ்நாடு பாலிடிக்ஸ படிங்க, படிச்சுட்டு கருத்து சொல்லுங்க. ஏனென்றால் 1974ல அன்றைக்கு திரு மு. கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களால் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. இப்ப கச்சத்தீவை நாம மீட்கணும்னா it's an international subject. ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான நீங்க கொடுக்காம இருக்கிறதுக்கு நம்ம கையில இருக்கு. அதை காங்கிரஸும் திமுகவுமா சேர்ந்து கொடுத்துட்டாங்க. அதை வாங்கணும்னா இலங்கையோடு பேசணும். அது இல்லாம நினைச்சேன் கவுத்தேன்னு பண்ண முடியாது. ஆனா வாழ்நாள் முழுக்க அவருக்கு இப்ப 50 வயசு என்னவோ. இதுல தமிழகத்தில் இருக்கின்ற ரசிகர்களை பிழிந்து பணம் சம்பாதித்தது தவிர விஜய் இந்த தமிழகத்துக்கு என்ன பண்ணியிருக்கார்? இன்னைக்கு ஓட்டு கேட்கணும்னா first you know the politics of Tamil Nadu. 2014ல பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் கொடுத்த நிதியை போல 100 மடங்கு நிதி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தெரியாம படிக்காம ஏதோ பாரதிய ஜனதா கட்சி கொள்கை ரீதியா எதிரின்னா இருக்கட்டும், கொள்கை ரீதியா உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு நான் கேட்கிறேன். வெறும் மைனாரிட்டி பாலிடிக்ஸை வச்சுக்கிட்டு இவர் வந்து ஏதோ ஒரு மத பின்னணி தனக்கு மிஷினரிஸ் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நினைச்சு விஜய் அனாவசியமா பிஜேபியை don't rub BJP on the wrong சைடுன்னு I would like to warn Mister Vijay. Thank you.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.